மார்கழி பாடல்கள் திருவெம்பாவை 14வது பாடல். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளைத்தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் என்று நீராடலை மேலும் சிறப்பித்து, நீங்கள் இந்த சிவ தீர்த்தத்தில் சிவசக்தியாக காட்சி தருகின்ற இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுங்கள் என்று அவர்களை ஊக்குவிக்கின்றார் மாணிக்கவாசகராகிய தோழி. நீராடுகின்ற பொழுது நாம் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் அசையும் தானே, அதை மிக அருமையாக தனது பக்தி தமிழில் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். காதார் குழையாட, அவர்களுடைய காதுகளை அழகினால் நிரப்பியிருக்கின்ற, ஆறுதல் என்றால் நிறைதல், அவர்களுடைய காதுகளை அழகுபடுத்தி அழகினால் நிறைத்திருக்கின்ற குடைகள் அசையும்படியாக, அவர்களுடைய பொன்னாலாகிய ஆபரணங்கள் பைம்பூண் கலன் ஆட, பொன்னாலாகிய ஆபரணங்கள் எல்லாம் அசைந்து ஆடும்படியாக, அவர்களுடைய கோதை குழலாட, மலர்கள் சூட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கூந்தல் அசைய, அந்த கூந்தலில் இருக்கக்கூடிய மலர்களோடு அவற்றை மொய்க்க வருகின்ற வண்டுகளும் ஆட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, வண்டுகள் கூட்டமாக அவர்கள் எந்த பக்கம் அசைகின்றார்களோ அந்த பக்கம் அசைகின்றனவாம். மிக அழகாக காட்சிப்படுத்துகின்றார். சொற்களுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கின்றது. அவை தரமான புலமைமிக்க கவிஞனுடைய சிந்தனையில் சிக்குமானால் புகைப்பட கருவி போல தொழில் பார்க்க ஆரம்பித்துவிடும். அவையும் காட்சியை நமக்கு புலப்படுத்த ஆரம்பித்துவிடும். அப்படித்தான் அந்த குளிர்ந்த நீர்நிலையில் அதிகாலையில் மகளிர் எப்படி ஆடுகிறார்கள் என்பதை நமக்கு காட்சிப்படுத்துகின்றார். அவர்களுடைய காதில் அணிந்திருக்கக்கூடிய குடைகள் அசைகின்றன, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய தங்க ஆபரணங்கள் அசைகின்றன, அவர்களுடைய மாலை சூட்டப்பட்டிருக்கக்கூடிய கூந்தல் அசைகின்றது. அந்த கூந்தலோடு அவர்களுடைய மாலையை எப்படி அசைகின்றதோ அது போல வண்டுகளினுடைய கூட்டமும் அசைகின்றதாம். சீத புனல் ஆடி, இந்த குளுமையான மார்கழி மாதத்து பனி நீரில் ஆடி, சீதம் என்றால் குளுமை, குளுமை மிக்க இந்த தண்ணீரில் ஆடி, இது சித்தத்தையும் சிலிர்க்க வைக்கின்ற குளுமை. அந்த குளுமையை நாம் ஏற்றுக்கொள்வதற்கே நமக்கு திட சித்தம் வேண்டும். ஆனால் இறங்கி குடைந்து ஆட ஆரம்பித்து விட்டால் அது நமக்கு குதூகலத்தை தரும், அதில் நாம் மெய்மறந்து போவோம். ஆனால் இறங்குவதற்கு அவ்வளவு வைராக்கியம் வேண்டும். அந்த சீத புனலில் தம்மை சிவகதியில் ஆளாக்குவதற்காக துணிந்து இறங்கியிருக்கக்கூடிய அன்பர்களை பார்த்து நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் அதில் ஆடுங்கள் என்று கூறுகின்றார். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, இவ்வளவு துணிந்து அதிகாலையில் விழித்தெழுந்து இந்த பனிநீரில் ஆட வந்திருக்கிறீர்கள், இனி இந்த பொழுதை நாம் பாழாக்கிவிடக்கூடாது, அந்த சிற்றம்பலத்தவனை பாடியபடியே நீராடுங்கள் என்று கூறுகின்றார். சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி. வேதத்தினுடைய பொருள் என்ன? இறைதான், சிவம்தான். வேதம் முழுமையும் அது அக்னியை அழைத்தாலும் சரி, சூரியனை அழைத்தாலும் சரி, ஆற்றை புனிதமான நீரை பாடினாலும் சரி, எப்படி பாடினாலும் அது இறைவனைத்தான் பாடுகின்றது. இறைவன் தான் சர்வமாக இருக்கின்றானே, ஆக எப்படி பாடப்பட்டிருந்தாலும் அது இறையை தான் சென்று சேர்கின்றது. வேதத்தினுடைய பொருளாக, வேதத்தினுடைய சாரமாக இறைவன் தான் இருக்கின்றான். எனவே வேதத்தினுடைய பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை பாடுங்கள். வேதங்கள் நாம் பல மொழிகளிலும் வேதங்களை பார்க்கின்றோம். வடமொழி வேதங்கள் ரிக், யசுர், சாம, அதர்வணம் என்று இருக்கின்றன. நமது தமிழ் மொழியில் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தந்திருக்கக்கூடிய பாசுரங்கள் வேதத்தின் சிறந்திருக்கின்றன. அத்தகைய வேதாகமங்களை எல்லாம் நீங்கள் பாடுங்கள் என்று பாடுகின்றார். சோதி திறம் பாடி, சோதியாக இறைவன் இருக்கின்ற நிலையை பாடுங்கள். ஏனென்றால் நமது மனம் நினைந்ததன் வண்ணமாகும். எனவே ஒளிரூபமான இறைவனை சிந்திக்கின்ற பொழுது நமது இருளும், நமது மன இருளும், நமது பிரமையும் நீங்கும். எனவே இறைவனை அவன் சோதி ரூபமாக இருக்கின்ற நிலையை நீங்கள் பாடுங்கள். சோதி திறம் பாடி, சோதி திறம் பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, அவன் மார்பில் அணிந்திருக்கின்ற கொன்றை மாலையை பாடுங்கள். சிவனுக்கு உகந்த மாலை கொன்றை மலர் மாலை. கொன்றை மாலையை சூடியவன், கொன்றையும் சிவந்த நிறம், சிவனும் சிவந்த நிறம். அவனுக்கு பிடித்தமான அந்த கொன்றை மாலையை அவன் அவ்வளவு அழகாக அணிந்திருக்கின்றான். மார்பில் அணிகின்ற மாலைதான் தார் என்று சொல்வார்கள். தலையில் அணிகின்ற மாலையை கண்ணி என்று சொல்வார்கள். சூழ்கொன்றை தார் பாடி என்றதனால் இது இறைவன் மார்பில் சூடியிருக்கின்ற கொன்றை மாலை. அந்த மாலையை நீங்கள் பாடுங்கள். அந்த இறைவனுடைய அலங்காரத்தை பாடுங்கள். சூழ்கொன்றை தார் பாடி. இவர்களுடைய கூந்தலில் அணிந்திருக்கக்கூடிய மாலையை, அந்த மலர் மாலைகளை பாடுவதற்காக வண்டுகள் குழாமாக வந்து நிற்கின்றன. ஆனால் இவர்கள் யாரை பாட வேண்டும்? இறைவனை பாட வேண்டும். நாம் இறை என்கின்ற மலரில் மொய்க்கின்ற வண்டுகளாக மாறி அந்த இன்பத்தேனை பருக வேண்டும். ஆதி திறம் பாடி, அனைத்திற்கும் காரணனாக இருக்கின்ற இறைவனுடைய நிலையை பாட வேண்டும். இறைவன் ஆதி காரணன், பூரணனாக இருக்கின்றான். அவனே அனைத்துமாக இருக்கின்றான். இறைவனே அம்மையே என்று அழைத்த ஒரு அடியார் இருக்கின்றார், காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் இறைவனை பார்க்கின்றார். இறைவன் ஆடல் வல்லானாக இருக்கின்றான். அந்த ஆடல் வல்லானை அகிலம் முழுக்க நிறைந்திருக்கின்ற ஒருவன் ஆடல் வல்லானாக இருந்தால் என்ன நேரும் என்று அவர் சிந்திக்கின்றார். எங்கும் நிறைப்பொருளாக இருக்கின்ற இறைவன் அவன் ஆடினால் எப்படி இருக்கும் என்று நினைந்தவாறாக இப்படி பாடுகின்றார் பாருங்கள். இறைவனும் ஆடலில் சிறந்தவனாயிற்றே. எனவே இறைவா, நீ ஆடுகின்ற பொழுது சற்று கவனமாகத்தான் ஆட வேண்டும். ஏனென்றால் இந்த மேடை உன்னை தாங்குமா என்ன?
அடிப்பேரின் பாதாளம் பேரும், நீ உன்னுடைய பாதங்களை அழுத்தி மிக பலமாக அடியெடுத்து வைத்தாயேயானால் பாதாளம் பேர்ந்து போகுமே, பாதாள உலகம் பேர்ந்து போகுமே. முடிப்பேரின் வான் முகடு பேரும், உன்னுடைய தலையை அசைத்து அசைத்து ஆடினால் வான் முகடு பெயர்ந்து சிதறிவிடாதா? மறித்தாடும் கைப்பேரின் வான் திசைகள் பேரும், அசைந்து ஆடுகின்ற பொழுது கைகளை நீட்டி ஆடுகின்றாயே, அதுவும் எண் தோளனாயிற்று, எண் தோள் முக்கண்ணன் என்று பாடுவார்கள். 8 தோள்களை உடையவனாயிற்றே, நீ அப்படி கைகளை மறித்து ஆடுகின்ற பொழுது அந்த 8 திசைகளும் பெயர்ந்து போகுமே. எண் தோள் மறித்தாடின் வான் திசைகள் பேரும் அறிந்தாடும் ஆற்றாது அரங்கு என்று பாடுகின்றார். இறைவா, இந்த படைப்பு உன்னுடைய படைப்பாக இருக்கக்கூடிய இந்த அரங்கில் படைத்தவன் ஆடினால் இது தாங்குமா? எனவே அறிந்தாடும் இந்த அரங்கினுடைய தன்மையை அறிந்தாடும் ஆற்றாது அரங்கு, இந்த அரங்கம் தாங்காது பார்த்தாடு என்று ஒரு தாய்மையுடன் பாடுகின்றார். அது இறைவனே தந்த பதவியாக இருக்கின்றது அவருக்கு, காரைக்கால் அம்மையாருக்கு. அவரே அம்மையே என்று அழைத்த பெருமைக்குரியவராகினால் ஒரு பிள்ளையை பார்த்து ஆடு பார்த்து ஆடு என்று அவன் விளையாடுகின்ற பொழுதும் கூட அன்னையார் கண்டிப்பார் தானே. அதுபோல ஆடல் வல்லானை பார்த்து ஆடு, அரங்கத்தை அறிந்து ஆடு என்று கண்டிக்கின்ற காரைக்கால் அம்மையை நாம் காண்கின்றோம். அப்படி ஆடல் வல்லானாக இருக்கக்கூடிய, ஆடலில் விருப்பமுடையவனாக நடராஜமூர்த்தியாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு அவனுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி நீங்கள் நீராட வேண்டும். இந்த நீராடலே மிகப்பெரிய பிரார்த்தனையாக வேண்டும். நீராடல் என்பது வேறு, நீங்கள் புறப்பட்டு வருதல் என்பது வேறு, நீங்கள் இறை சன்னிதானத்தில் சென்றுதான் இறைவனை காண வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் எழுகின்ற பொழுதே இறை சிந்தனையுடன் எழுந்திருக்க வேண்டும். நீராடுகின்ற பொழுதும் அவன் புகழ்பாடி நீராட வேண்டும். பிறகு இறை சந்நிதியில் சென்று அந்த திரு உருவத்தை சந்திக்கின்ற பொழுது அது சொல்லனா மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி சித்தம் சிதறாமல் சிவசிந்தனையிலேயே தொடர்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான பாடங்களை நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார் மாணிக்கவாசகர் பெருந்தகை. நீங்கள் ஆதி திறம்பாடி, இறைவன் அனைத்துமாக இருக்கின்ற நிலையை பாடி, அந்தம் ஆமா பாடி, எனக்கு பாடத் தெரியாதே, இறைவனுடைய பெருமையும் அறியேனே, நான் இப்பொழுதுதான் இந்த அடியார் கூட்டத்தில் சேர்ந்திருக்கின்றேன் என்று ஒரு புது தொண்டர் கூறுவாரேயானால் நீங்கள் ஆமா சொல்லுங்கள், அது போதும். அடியார்கள் பாடுவார்கள். தொடர்ந்து அந்த பக்குவத்தில் இருக்கின்ற, அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கின்ற பக்குவமான அடியார்கள் இறை பெருமையை பாடுவார்கள். நாம் புதிதாக சேர்ந்திருக்கின்றவர்கள் என்ன சொல்வது? ஆமாம் சொன்னால் போதும், அதை திருப்பி பாடினால் போதும், அவ்வளவுதான். அந்த ஆமா பாடி, சோதி திறம்பாடி, சூழ்கொன்றை தார்பாடி, ஆதி திறம்பாடி, அந்த மாமா பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய் அவள்தான் அருட்சக்தியாக இருக்கின்றாள். இறைவனுடைய அருளுக்காகத்தான் இத்தனை போராட்டம். நமக்கு அனுகிரகம் செய்ய வல்லவளாக, இறையருளை பெற்றுத்தர வல்லவளாக இருப்பவள் சக்தி. எனவே அவளை விட்டுவிடாமல் பாட வேண்டும். அவள் என்ன செய்கின்றாள்? பேதித்து நம்மை மாயையில் மயக்கித்தான் ஆளாக்குகின்றாள். நமக்கு தெளிவுதான் வேண்டும் என்றால், இறை அறிவுதான் வேண்டும் என்றால், இந்த மாயை எதற்கு என்றால் உயிர் ஆளாவதற்கு இந்த மாயை மிக மிக அவசியம்.
இந்த உயிர் ஆளாவதற்கு இந்த மாயை மிக மிக அவசியம். இந்த மாயைக்குள் தான் அந்த உயிர் மிக பத்திரமாக உருவாகி வளர்கின்றது, உரிய பக்குவத்தை பெற்று வளர்கின்றது. அதற்கு இந்த மாயை மிக மிக அவசியம். ஆனால் மாயையோடே சிக்கி கொண்டு நாம் அல்லாடக்கூடாது, சிவனை உணர வேண்டும். அப்படி வளர்த்து ஆளாக்கி சிவனிடத்தில் செலுத்த வல்லவளாக இருக்கின்றவள் சக்தி, அருட்சக்தி. ஆக அந்த அன்னையை நாம் போற்றி அவளுடைய பாதங்களினுடைய திறத்தை பாட வேண்டும். அவள் என்ன செய்கின்றாள்? நமக்கு மயக்கத்தை உண்டு பண்ணுகின்றாள். இந்த வாழ்வை, நாம் வாழ்கின்ற சூழலை, இந்த உலகத்தை நிலையானது போல காட்டி மருட்டுகின்றாள். அப்பொழுதுதான் நாம் இதை பற்றி கொண்டு வளர்வோம். இந்த வாழ்வின் மீது ஈடுபாடு ஏற்பட்டு இதை பிடித்து கொண்டு நாம் சில திட்டங்கள் எல்லாம் தீட்டிக் கொண்டு நாம் ஆளாகி வருவோம். அப்படி வருகின்ற பொழுது நிலையாமையை காட்டுவாள். அடுத்து நிலையாமையை காட்டுவாள். உயிர் உரிய பக்குவத்திற்கு வந்தவுடனேயே இவையெல்லாம் உனக்கு வேண்டியதில்லை என்று காட்டுவாள். அந்த தாய் பறவை என்ன செய்கின்றது? அழகாக கூடமைத்து தனது குஞ்சுகளை அந்த நன்றாக முட்டையை அடைகாத்து குஞ்சை வெளிவரச் செய்கின்றது. பிறகு அந்த கூட்டை விட்டு பறப்பது எப்படி என்பதை சொல்லிக் கொடுக்கின்றது. அந்த கூடு சுகமானதுதான், தாய் பறவை அடைகாத்த இடம்தான், அங்குதான் இவை ஆளாயின. ஆனால் அங்கேயே அமர்ந்திருங்கள் என்று எந்த தாய் பறவையும் ஊக்குவிப்பதில்லை. சில நேரங்களில் அடம்பிடிக்கின்ற அந்த சிறு பறவைகளை தாய் பறவை தள்ளிவிடுவதும் உண்டு. அவற்றுக்கு பயிற்சி அளிப்பதற்காக மிக சுட்டித்தனமான பறவைகள், சிறு பறவைகள், அந்த குஞ்சுகள் அவையாக தாமாக தாயை பார்த்தபடியாக மெல்ல மெல்ல தாவி தாவி பறந்துவிடும். அதற்கு அச்சம் கொண்ட இல்லை, அந்த தாயினுடைய அரவணைப்பிற்கு மயங்கி கிடக்கின்ற ஒரு தள்ளாத ஒரு பறவை இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள், குஞ்சு இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதை தாய் பறவையை தள்ளிவிடும். ஏனென்றால் அந்த சொகுசான கூடு அதற்கு வாழ்வை தராது. அது உருவாக வளர உகந்த இடம், பக்குவம் பெறத்தான். அங்கேயே வாழ்வு முடிந்து விடுவது இல்லை. அது வானம் காண வேண்டும், எல்லையற்ற வானத்தை, அந்த வெளியை அது அனுபவிக்க வேண்டும் என்று தாய்ப்பறவை அதை அதனுடைய தன்னுடைய பராமரிப்பிலிருந்து அதை தள்ளிவிடுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படித்தான் இந்த மாயை செய்கின்றது. இந்த மாயை நமக்கு வேண்டிய அத்தனையும் மிக சுகமாக தந்து ஆளாக்குகின்றது. உறவுகளை காட்டுகின்றது, உறைவிடத்தை காட்டுகின்றது, நமக்கு வேண்டிய பதார்த்தத்தை எல்லாம் கொண்டு ஊட்டுகின்றது. ஆனால் பிறகு சொல்கின்றது, இவையெல்லாம் நிலையானவை இல்லை, நீ வெளியை காண வேண்டும். அதெந்த வெளி? இந்த பறவை என்றால் அது இந்த ஆகாயத்தை வலம் வரும். நாம் எங்கு வலம் வருவது என்றால் அதுதான் சிதம்பரம். அது ரகசியம், நீதான் தேடி காண வேண்டும். சிதம்பர ரகசியம் என்பது அதுதான். நீ உலவி வர வேண்டிய வெளி எது? சித்தம்பரம். சித்தம்பரம், அம்பரம் என்றால் ஆகாயம். உன்னுடைய சித்தத்துக்குள்ளேயே துளாவு கண்டுபிடிப்பாய் என்று சூட்சுமத்தை வைத்திருக்கின்றது இந்த மாயை. ஆக நம்மை பேதிக்க செய்து பற்றுடையவர்களை ஆக்கி இந்த உலக வாழ்வில் நம்மை மயக்கி நம்மை ஆளாக்கி பிறகு பற்றிலாமையில் கொண்டு நிறுத்துகின்றது. பெய்தித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, அந்த பெண்மையின் சுரூபமாக இருக்கின்ற அருட்சக்தி, அந்த தாயிடம், தாயினுடைய பாதத்திறம் பாடி, அவளுடைய பாதத்தையும் பாட வேண்டும். இறைவன் உமையொரு பாகனாகத்தானே இருக்கின்றான். இறைவனை பாடுகின்ற பொழுது உமையாளை பாடாமல் எப்படி? எனவே அவளுடைய பாதத்திறம் பாடி, அவளுடைய பாதத்திறத்தை எப்படி பாடலாம்? திருமூலர் சொல்கின்றார், ஏடங்கை மங்கை இறையங்கள் முக்கண்ணி. எங்களுடைய தாய் கையில் ஏடுகளுடன் இருக்கின்றாள். ஏன் அவளே ஏடுகளுடன் இருக்கின்றாள்? இந்த மாயை என்பது இந்த நமது மனித பிறவியில் கற்று முடிக்க முடியாதது, அறிந்து முடித்துவிட முடியாததான சுரங்கம் இது என்பதை நமக்கு உணர்த்தத்தான் அந்த மகா கலைமகளே ஏடுடன் நிற்கின்றாள். கலைமகளாக நிற்கின்றாள், ஏடுடனும் நிற்கின்றாள். ஏடங்கை மங்கை இறையங்கள் முக்கண்ணி, அவள் மூன்று கண்களை உடையவள். இறைவனுடைய பாகம் தானே, அவளும் முக்கண்களை உடையவளாக இருக்கின்றாள். இறையங்கள் முக்கண்ணி. வேடம் படிகம், அவளுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? படிகம் போன்ற தோற்றம். வேடம் படிகம். விரும்பு வெண் தாமரை, அவள் விரும்பி தங்குகின்ற இடம் என்ன தெரியுமா? வெண் தாமரை. பாடும் திருமறை பார்ப்பினி பாதங்கள். இந்த திருமுறைகள் எல்லாம், வேதங்கள் எல்லாம் யாரை பாடுகின்றன என்றால் அந்த தலைவியை தான் பாடுகின்றன. பாடும் திருமுறை பார்ப்பினி பாதங்கள். அந்த பார்ப்பினியாகிய அந்த தூய உமையாளின் பாதங்களை சூடிடும் சென்னி. எமது தலையில் அவளுடைய திருவடிகளை நாங்கள் சூடிக்கொள்கின்றோம். அப்படி சூடிய உடனேயே அவளை சிந்தையில் வைத்து சிந்தித்து பிறகு சிரத்தில் வைத்து வந்தித்த உடனேயே வாய் தன்னை அறியாமல் தோத்திரம் சொல்லும் என்கின்றார். இறைவனை துரியம் துரியாதீதம் என்று நமது நிலையை உயர்த்தியவர்கள் அந்த துரியத்தில் துரியாதீதத்தில் வைத்து சிரத்தில் வைத்து சிந்திக்கின்ற பொழுது வாயானது தன்னை அறியாமலேயே அவளுக்குரிய தோத்திரத்தை சொல்ல ஆரம்பித்து விடும் என்கின்றார். சிவாகமமாக இருக்கின்ற திருமந்திரத்தில் பெரும்பான்மையும் அவர் அன்னையினுடைய பெருமையை பாடி வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த தாயினுடைய பாதத்திறம் பாடி, ஏனென்றால் உயிர்களை அவள் ஆளாக்குகின்ற தாயாக இருக்கின்றாள். எனவே அவளுடைய பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய், நீங்கள் இந்த நீர்நிலையில் குடைந்து ஆடுங்கள் என்று அமைந்திருக்கின்ற பாடலை கண்டோம். இப்படி நம்மை பக்தி மார்க்கத்தில் செலுத்துகின்ற மாதங்களில் சிறந்ததான மார்கழியை கொண்டாடுவதோடு அந்த மார்கழியை சிறப்பாக்கி இருக்கக்கூடிய மாணிக்க வாசகருக்கும் நன்றி பாராட்டி, மாணிக்க வாசகங்களை மனதில் நிறுத்த அருட்செய்திருக்கக்கூடிய இறைக்கருணைக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.